எல்லாருக்கும் வணக்கமாக்கா. எல்லாரும் எப்படி இருக்க? சும்மா இருக்கீங்களா? நல்லா இருப்பேன் நம்புதேன். இது அன்வேஷிப்பின் கண்டேதும் மலையாள படம், தேடுங்க கிடைக்கும். இதுதான் இந்த மலையாள தலைப்போட அர்த்தம். இந்த லக்காங்கோழி முட்டை போடுற மாதிரி சலிக்காம கிரைம் இன்வெஸ்டிகேஷன் படமா எடுத்து தள்ளிக்கிட்டு இருக்க மலையாள சினிமாவில இருந்து இப்ப ரீசெண்டா வெளியா இருக்க மற்றும் ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம் தான் இது. இது ஒரு one by two கதை. one by two கதைன்னா ஒரே படத்துல ரெண்டு கதை வர மாதிரி. நம்ம தமிழ் சினிமாவில் கூட பாலச்சந்தர் சாரோ யாரோ எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வீடு இருவாசல் அந்த படத்தோட பேர். அதாவது இடவேளை வரைக்கும் படத்துல ஒரு கதை இருக்கும், இடவேளைக்கு பிறகு இன்னொரு கதை இருக்கும். என்ன ஒண்ணு, அந்த ஒரு வீடு இருவாசல் படம் வந்து குடும்ப கதை, இது வந்து கிரைம் ஸ்டோரி, அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசா வேலைக்கு சேர்ந்த ஒரு சப் இன்ஸ்பெக்டர் எந்த ஒரு குழுவுமே இல்லாத ஒரு பொம்பளை பிள்ளையோட கொலை கேஸை கையில் எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்காரு. ஆனா போலீஸ் டிபார்ட்மெண்ட்லையும் பொறாம பிடிச்ச கேஸோ ஹையர் ஆபீசர்ஸ் அப்படிங்கிற பேர்ல லாந்துவாவல்ல அந்த உயர் அதிகாரிகள் வந்து இவர் அந்த கேஸ்ல இருந்து கலத்தி விட்டுறதாவ. ஆனாலும் இவர் தனியா விசாரிச்சு அந்த அக்யூஸ்ட் யாரு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிருந்தாரு. ஆனா இவரோட போதாத காலம் அந்த அக்யூஸ்ட் பயவுள்ள வந்து இவரோட கையில இருந்து தப்பிச்சு ஓடச்சுல ட்ரெயின்ல அடிபட்டு செத்து போயிருதான் இவரையும் சஸ்பெண்ட் பண்ணிருந்தாவ. இதுதான் இந்த படத்துல இடவேளை வரைக்குமான கதை. இதுக்கு மேல அந்த கதையில என்னையா இருக்க போகுது, என்கொயரிக்கு பதில் சொல்லியே இவனோட ஆயுள் காலம் கழிய போகுது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கச்சுல அங்கதான் இருக்கு ஒரு ட்விஸ்ட். அதாவது ஏ நீ ஒரு திறமையான இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரியா, உன் கேர்லெஸ்ஸால தான் இப்படி நின்றுட்டு இருக்க, ஆனா உன் திறமை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த அப்படி இன்னொரு கேஸ், இது நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே கண்டுபிடிக்க முடியாம ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே கை கழுவுன கேஸ், இதை மட்டும் நீ கண்டுபிடிச்சிட்டன்னா உனக்கு பேருக்கு பேரும் ஆச்சு, உன் மேல இருக்க பழைய பழியில இருந்து நீ மீண்டு வந்துடலாம் அப்படின்னு பழையபடியும் எந்த ஒரு குழுவுமே இல்லாத ஒரு பழைய கேஸை இவர் கையில கொடுத்து விசாரிக்க சொல்லுதாரு இவரோட எஸ்பி. இவரும் தன்னோட டீம் கூட சேர்ந்துக்கிட்டு அந்த கேஸை கையில எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்காரு. இதுக்கு பிறகு இந்த கதையில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. பொதுவா இந்த மாதிரி one by two கதையில வந்து அந்த ரெண்டு கதைகளுக்கும் ஏதாவது ஒரு லிங்க் இருக்கும்ல, இந்த கதையில அப்படி எதுவுமே கிடையாது. இந்த ரெண்டு கேஸ்களுக்கும் இருக்கிற ஒரே லிங்க் இந்த ரெண்டு கேஸையும் விசாரிக்கிற இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் மட்டும்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடக்கிற மாதிரி ஒரு பீரியட் கதையாக தான் இந்த படத்தை எடுத்திருக்காவ. அதுக்கேற்ற மாதிரி அப்போ உள்ள ட்ரெஸ்ஸிங் கோடு, பில்டிங் ஸ்ட்ரக்சரு, அப்போ உள்ள இன்வெஸ்டிகேஷன் மெத்தடுன்னு எல்லாத்தையுமே சூப்பராகவே பண்ணியிருக்காவ. திரைக்கதையும் கூட பார்த்தீங்கன்னா அங்கே இங்கன்னு ஊர் சுத்திக்கிட்டு இருக்காம டைரக்டா மொதல் சீன்லயே கதைக்குள்ள வந்துருது. இது வந்து விறுவிறுப்பான த்ரில்லர் தான். ஆனா என்ன, எப்படி நாய் வாழை நிமித்த முடியாதோ அந்த மாதிரி நம்ம சேட்டனோ வந்து எப்பேற்பட்ட த்ரில்லரையும் கொஞ்சம் ஸ்லோவான ஸ்கிரீன் பிளே மேக்கிங்ல தான் எடுப்பானுவோ. நம்ம ஊர் டைரக்டர் மாதிரி நாலு சும்மாக்காரன் வந்து சர்வு புருன்னு அங்கே இங்கேயும் போயிட்டு வர மாதிரிலாம் அப்படிலாம் எடுக்கவே மாட்டானுவ. அதனால இந்த ரெண்டு கதையும் கூட ஸ்லோ பிளானிங் த்ரில்லர் தான். ஹீரோ Tovino Thomas, அவரோட டீம்ல வர போலீஸ்காரங்க இந்திரன்ஸ், சித்திக்கு, ஷம்மி திலகன், இப்படி எல்லாரோட நடிப்புமே படத்துல அட்டகாசம். முக்கியமா இந்த படத்துல கதாநாயகி அப்படி இப்படின்னு தேவையில்லாத எந்த ஒரு வஸ்துவுமே இதுல கிடையாது. எப்பவும் சொல்ற விஷயத்தை தான் திருப்பியும் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படங்கள் எடுக்கிறதுல வந்து சேட்டனோல யாராலையும் அடிச்சுக்கிடவே முடியாது. கதை சாதாரணமாவே இருந்தாலும் ஸ்கிரீன் பிளே மேக்கிங் எல்லாமே ரியலிஸ்டிக்கா இருக்கும். ஒரு சாதாரண கதையா திரைக்கதையா அவனை சொல்லுற விதமும் அந்த திரைக்கதையில அவனை வைக்கிற ட்விஸ்டுகளும் சத்தியமா யாராலையும் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும்.
உதாரணத்துக்கு இந்த ஃபாரன்சிக்கு, ஜோசப், ரெட்டை, திருஷ்யம், நாயாட்டு, ஜனகணமன, குரூப்பு, லூசிஃபர், இப்படி நம்ம அடுக்கணும்னா அடுக்கிட்டே போகலாம். அந்த வரிசையில இந்த படத்தையும் சேர்த்துக்கலாம். ஏப்பா நீ சொல்லுதை பார்த்தா படம் பயங்கரமா இருக்கும் போலுக்கே, அப்ப இந்த படத்துல மைனஸே கிடையாதா அப்படின்னு கேட்டேன்னா இந்த படத்துலயும் சில இடத்துல வந்து சொதப்பி தான் வச்சிருக்கானுவா. உதாரணத்துக்கு படத்துல ஒரு பஞ்சாயத்து தலைவர் கேரக்டர் வரும். போலீஸ் என்னடா பெரிய போலீஸ், நான் யார் தெரியுமில்ல, எக்ஸ் சர்வீஸ் மேனு, எந்த போலீஸும் வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு போலீஸுக்கு பயப்படாத மாதிரி பயங்கரமா கெத்து காட்டிக்கிட்டு ஒரு பிரசிடென்ட் வருவாரு. அவரை வச்சுக்கிட்டு படத்துல ஒரு நாலஞ்சு சீன் விட்டு வரும். ஆனா போலீஸ் வந்து ரெண்டு தட்டு தட்டின உடனே ஐயா சாமின்னு காலில் விழுந்துருவாரு. இந்த மாதிரி இருக்க ஒன்று ரெண்டு சொதப்பலான சீனோட ஓரம் கட்டிட்டு பார்த்தோம்னா இது பயங்கரமான ஒரு த்ரில்லர் படம். திரும்பியும் சொல்லுதேன், அடித்தடி ஆக்ஷன் எந்த ஒரு இளவுமே இல்லாம பயங்கர விறுவிறுப்பான ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம் பார்க்கணும்னு நினைச்சேன்னா அதுக்கு இந்த படம் பயங்கர ஒர்த்து. இந்த படம் இப்போ நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடியில தான் தமிழ் டப்பிங்கோட அவைலபிளா இருக்கு. நெட்ஃபிளிக்ஸ்காரன் வந்து தமிழ் டப்பிங் எந்த அளவுக்கு நீட்டா பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அடல்ட் கண்டென்ட் எதுவும் இந்த படத்துல கிடையாது. அதனால கண்டிப்பா அந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த படத்துக்கு நம்ம சேனல்ல கொடுக்கக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஒரு எட்டரை மார்க் தாராளமா கொடுக்கலாம். அதுக்கு ஒர்த்தான படம் தான் இது. சரி, அவ்வளவுதான். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத மட்டும் நம்ம கரும்புலி சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. மறுபடியும் இன்னொரு video ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
அட பாவி, போலீஸ்காரங்களை அழ விடாதடா, உண்மையை சொல்லிடுறா.
நீ சொல்றதுதான்டா எங்க எதிர்காலமே தொங்கிக்கிட்டு இருக்கு.
கேட்டா ஒருவேளை நீ உண்மையை சொல்லி கேஸ்ல மாட்டிக்கிட்டா நாங்களே ஒரு நல்ல வக்கீல ஏற்பாடு பண்ணி உன்னை வெளியே கொண்டாந்துடுறோம்டா. சொல்லிடுறா.
சொல்லிடுறா.